இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான நாலஞ்சு விஷயங்களை பார்க்கலாம், பேசலாம் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. என்னென்னா, குறிப்பாக ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்ட்டு ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்குது. அந்த வியாபாரம் சம்மந்தமான ஒரு விஷயம் பெரும் பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு. விஜய் படத்துக்கு எப்படின்னு, விஜயோட இடத்த பிடிக்கிறது யார் அப்படின்னு. ஏன்னா விஜய் அரசியலுக்குள்ளே போயிட்டாரு, கடைசி படம் சொல்லியாச்சு. தேர்தலுக்கு பிறகு என்ன நடக்கும் விஜயோட இடம்னு. ஏன்னா சிம்பு ஒரு பெரிய டார்கெட் வச்சிருக்காரு, அதுக்கு தான் அரசன் படம் ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க, பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு தகவல். இதெல்லாம் தாண்டி இந்த தீபாவளிக்கு பெரிய பரபரப்பே ஒன்றும் இல்லையேப்பா. ஒரு பக்கம் வந்து டியூட், இன்னொரு பக்கம் பைசன், அப்புறமா டீசல்னு ஒரு படம். இதில் என்ன ஒன்றும் கணத்தில் போட்ட கல் மாதிரி இருக்குது. இதோ வரப்போகுது பதினேழாம் தேதி, இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து. இதெல்லாம் தாண்டி இந்த குறிப்பாக டியூட் படத்தினுடைய கதை என்ன அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே போலாம். முக்கியமான ஒரு விஷயம் வந்து விஜயோட இடம் யாருக்கு, யார் பிடிக்க போகிறாங்க அப்படின்ற, யார் யாரோட இடத்தையும் பிடிக்கவே முடியாது, அது வேற விஷயமா. அதை தாண்டி ஜனநாயகன் கடைசி படம் ஆயிடுச்சு. இந்த இடத்துக்குள்ள ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் கையில் துப்பாக்கியை கொடுத்துட்டாரு, இந்த புடி சிவா நீதான் அப்படின்னு, அடுத்த தளபதி அவர் தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இளம் நடிகர்கள்லாம் ஒரு பக்கம் நாம தான் அடுத்த விஜய் அப்படின்னு, அதுக்கு சில காலம் ஆகும். அதை தாண்டி மிக முக்கியமான ஒரு விஷயம், சிம்புக்கு அந்த இடம் காலியாக இருக்குது, சிம்பு அதை பிடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்கிற சமயத்தில் அந்த அரசன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். அரசன் படம் வெற்றிமாறன் கூட்டணியில் இந்த படத்தினுடைய ப்ரோமோ வீடியோ பதினேழாம் தேதி யூடியூப்ல ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பதினாறாம் தேதி தேட்டரில் அதை வந்து ஸ்க்ரீன் பண்ணி காமிக்கிறாங்க. என்னென்ன தேட்டரில் என்னென்ன ஊருன்னு லிஸ்ட்டே போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ப்ரோமோவாக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், இந்த தேட்டரில் போட்டு அதகலம் பண்ணுறது விஜய்க்கு தாங்க வந்து. அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. திருநெல்வேலியில் இருக்கிற பாம்பே தேட்டர்னு ஒரு தேட்டர் ஞாபகம் இருக்குதா என்னன்னு தெரியல, என்ன படம் தெரியல, தெரியா என்னன்னு தெரியல. அந்த தேட்டருடைய கண்ணாடியை தனியாக தூக்கின்னு வந்துடுவாங்க. ரோகிணி தேட்டருடைய சீட்டெல்லாம் வந்து அப்படியே இந்த மழைக்கு அடித்த நெல் பயிரெலாம் அப்படியே அப்படியே படுத்து கிடக்கும் பாருங்க, அது மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. அதன் பிறகு நிறைய சில சில நடிகர்லாம் முயற்சி பண்ணாங்க, பண்ணி ம் அது விஜய்க்கான ஃபேன்ஸ் வந்து நீங்கள் சும்மா ஒரு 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 ரெண்டு செகண்டு கிளிம்ஸ் விட்டீங்கன்னா கூட போதும், அதுவும் தேட்டரில் விட்டீங்கன்னா நாங்கள் கொண்டாட்டமாக ஆயிடுவோம் அப்படின்னு. சரி, சிம்புக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம். இந்த அரசன் படம் எந்த மாதிரியான ஒரு கதையா இருக்கும் அப்படின்னா, வட சென்னையினுடைய ஒரு சாயல் இருக்கும், வட சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு கதை. அதுக்காக வட சென்னை டூலாம் கிடையாது, அது தனுஷ் கிட்ட தான் இருக்குது, அதை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப உறுதியா இருக்கிறாருன்னு. இல்லை, மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி வெற்றிமாறன் இந்த படத்துக்கு அனிருத்தை ஓகே பண்ணாரு அப்படின்ற ஒரு கதை பெரிய விஷயம். ஏன்னா அவருடைய ஃபேவரட் இளையராஜா, இளையராஜா தான் வந்து விடுதலைக்கெல்லாம் அப்படி ஒரு பயங்கர பாராட்டெலாம் கிடைச்சது அப்படின்னு வந்து இன்னைக்கு நீ பிஸ்னஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னைக்கு டூ கே கிட்ஸு, இன்னைக்கு இங்க இருக்கிற இளைஞர்களை வந்து அந்த பல்ஸ் தெரிஞ்ச ஒரு மேஜிக் தெரிஞ்ச ஒரு இசையமைப்பாளர் வந்து அனிருத். ஆரம்பத்தில் இது சம்மந்தமாக கொஞ்சம் சிம்பு அப்புறமா கலைப்புலி தானு இவங்களுக்குள்ள ஒரு சின்ன கான்ட்ரவர்சி மீன் ஒரு விவாதம் போயிட்டு இருந்திருக்குது. ஏன்னா வெற்றிமாறன் உறுதியாக இருந்திருக்கார் பொழுது ராஜா சாரை வச்சே போயிடுவோம் அப்படின்னு. ஆனால் அது சிம்புவும் தானும் ஒத்துக்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல். காரணம் என்னன்னா பிஸ்னஸ் தாங்க. பிஸ்னஸ் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட அனிருத் பதினஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் அவருக்கு பேசப்பட்டிருக்குன்னு பெரிய விஷயம். அப்போ பட்ஜெட் எவ்வளோ பெரிய பட்ஜெட்டாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அனிருத் இருந்தால் படம் இட்டா ஓடிடுமா தாண்டி நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து நீங்கள் அதாவது வந்து மாஸ் ஹீரோக்களுடைய படங்கள் பலவற்றை வந்து அனிருத் வந்து அப்படி அப்படி தாங்கி பிடிச்சிருக்காரு வந்து. ஏன்னா அனிருத் சில இடங்கள்ல சம்பளத்துக்கு பதினஞ்சு கோடி கொடுக்கணுமா அப்படின்னு பின்வாங்கினவங்க, இல்லைங்க எனக்கு படம் பண்ணுறதுக்கு டேட் இல்லை அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் வந்து சாய் அபயங்கர் இவரை ஓகே பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ சாய் சாய் அபயங்கர் அப்படின் பொழுது டியூட் இது பெரிய பயங்கரமான ஒரு, அதாவது வந்து அனிருத்துக்கு இவர் தாங்க போட்டி, அனிருத்துக்கு அவர் தாங்க இது வச்சு செய்ய போறாரு பாருங்க, அடுத்த அனிருத் இவர் தான், குட்டி அனிருத் இவர் தான் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியான பில்டப்லாம் இருந்தது. டியூட் படம் வந்து அந்த சாங்ஸ் இந்த ட்ரெய்லர் பெருசாக ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலையேப்பா அப்படின்னு இருக்குது. ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தா ஓகே அப்படின்னு. இந்த படத்தை பெருசாக நம்பிக்கிறது யாருன்னா பிரதீப் தான். பெரிய அழுத்தத்தில் இருக்கார். அவருடைய இன்டர்வியூலாம் கூட பார்த்துருந்தோம் வந்து. ஏன்னா ரஜினி கமலை வச்சு நீங்கள் படம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கூப்பிட்டாங்களா அப்படின்னா கூப்பிட்டாங்க இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லாமல் அப்படி ஒரு மழுப்பலாக இருந்தார். ரஜினி கமலை வச்சு சேர்ந்து படம் பண்ணுறது ஏங்க நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து ரெண்டு மாபெரும் ஹீரோக்கள் சேர்றாங்க, அதுக்கு வாங்க நீங்கள் படம் பண்ணுங்க வாங்கன்னு சொன்னால் இருக்கிற வேலையெல்லாம் விட்டு ஓடி வருவாங்க யாராக இருந்தாலும். அதை வேணான்னு சொல்லியிருக்காருன்ற மாதிரி எனக்கு தகவல். அப்போ வந்து இவருக்கு நடிகர் அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப கரெக்டாக இருக்காரு. அதுதான் நமக்கான வழி, அதுக்குள்ளே நம்ம போயிட்டு இருப்போம்னா அதை தாண்டி வந்து இட்டு கொடுத்தாச்சு. ரொம்ப குறுகிய காலத்தில் ஒரு நூ நூறு கோடி விங்குக்குள்ளே வந்துட்டார் வந்து பிரதீப். இந்த படம் ரொம்ப முக்கியமான படம். ட்ரெய்லர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான விமர்சனம் இருக்குது. ஒருத்தர் ஒரு தரப்பு பரவாயில்லைங்கன்னு சொல்கிற மாதிரி, ஒரு தரப்பு வந்து ஓகே ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி, இது சரி படத்தில் ஏதாவது கலக்கிடுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிறைய தனுஷோடைய சாயல் நிறைய இருக்குது. வந்து அவர் உடல்வாகு அது மாதிரி இருந்தால் கூட நிறைய தனுஷ் தனுஷ் தனுஷ்னு கொண்டு வந்து அதை நிறைய பார்த்தோம்னா நான் என்ன பண்ண முடியுங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. வந்து ஒரு ஒத்த உருவம் உள்ளவங்கெல்லாம் வந்து மாற்றி கூட நடிக்கலாம் வந்து. ஏன்னா தனுஷ் மாதிரி ஒல்லியாக இருக்கிற ஹீரோக்கள்லாம் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அவரை மாதிரி இருக்கவங்களாம், அதுக்காக அப்படியே மேனரிசம் பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு அப்படியே பேக் ரீவைண்டில் போகும்போது என்ன ஆகும்னா, ரஜினிகாந்த் வந்த புதுசில் வந்து நளினிகாந்த்னு ஒருத்தர் தூக்கின்னு வந்து அப்படியே இறக்குனாங்க வந்து. ரஜினி மாதிரியே இருப்பார் வந்து, கண்ணு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரஜினி சின்னதாக இருக்கும், அதே ஹேர் ஸ்டைல் இதே இது. இன்னும் கேட்டால் இன்ஸ்டியூட்டில் ஒன்றா படித்தவங்க அவங்க வந்து. நளினிகாந்த் வந்தவொடனே நீங்கள் ரஜினிகாந்த் அவ்வளோதான் அப்படின்னு ஆயிடுச்சு வந்து. நான் அப்படியே நளினிகாந்த் ரஜினி அப்படியே சாயல் பண்ணி சில படங்கள்லாம் நடிச்சார், காணாமலே போயிட்டாரு. அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பேய் படத்தில் இடையில நடிச்சாப்புல, திருத்தணி தான் அவர் சொந்த ஊர். இன்னொரு விஷயம் வந்து பாக்கியராஜ் செம்ம பீக்கில் இருக்காரு, பயங்கரமான பீக்கில் இருக்காரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா யோகராஜ்னு ஒருத்தர் கொண்டு வந்தாங்க, இந்த வேலூர் பக்கத்தில் கலவைன்னு ஒரு ஊர்லேருந்து. அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ் மார்க்கெட்டு யோகராஜ் அடிக்க போகிறோம்னு டிட்டோ அப்படியே பாக்கியராஜை வந்து காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு காப்பி அதே மாதிரி கண்ணாடி அதே மாதிரி இதுவே. ஆனால் யோகராஜ் கலவையில் இருக்காரா, திமிரியில் இருக்காரா, ஆற்காட்டில் இருக்காரான்னு தெரியல வந்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, Pradeep வந்து இனி வரும் படங்களில் அவருடைய அந்த மேனரிசம், அவருடைய அந்த லுக்கு, அவருடைய பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் மாற்றிக்கணும்னு பொதுவாக எல்லாருடைய கருத்து கருத்து வந்து. சரி, டியூட்டி எந்த மாதிரியான கதை? ஏன்னா இந்த டூ கே கிட்ஸை தான் அவர் வந்து மையப்படுத்தி படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த ட்ரெய்லரை பார்த்து ஒன்றும் தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் சொன்னார் வந்து, ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு. இது ஏற்கனவே நிறைய படங்கள் வந்துடுச்சு வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நானி நடித்த ஆஹா கல்யாணம்னு ஒரு படம். பட் இன்னும் ஹிந்திலாம் நிறைய படங்கள் வந்திருக்குது வந்து, தெலுங்குலேயும் வந்திருக்குது வந்து. எனக்கு நான் விசாரிச்ச வகையில் இந்த படத்தோட கதை உறுதியாக தெரியலங்க வந்து, இதுதான் கதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா, ஒரு கல்ல ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிக்கிட்ட பிறகு அவளுக்கு வந்து ஒரு லவ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அந்த நபர், அந்த ஹீரோ அந்த பொண்ணு கொண்டு போய் லவ்வர்கிட்ட சேர்த்து வைக்கிறார். இது ஒரு புதுமையான, ஏங்க இது பாக்கியராஜ் பல வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுது அந்த ஏழு நாட்கள் அல்ல, அதில் வந்து அது அந்த கதை வேறங்க. அது அந்த ஏழு நாட்களில் வந்து காதலி, அம்பிகா காதலி ராஜேஷ் கல்யாணம் பண்ணிப்பாரு. கல்யாணம் பண்ணிட்டு ராஜேஷுக்கு வந்து என்ன தெரியும்னா, ஏற்கனவே இந்த பொண்ணுக்கு ஒரு லவ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் கூட சேர்த்து வைக்கும் போது அப்போ ஒரு டைலாக் பேசுவார். சார், எந்த காதலி உந்த மனைவி ஆயிடலாம், உங்கள் மனைவி வந்து எனக்கு காதலி ஆக முடியாதுன்னு. அது வேற கதை வந்து. இது வந்து ரொம்ப புதுமையான ஒரு டூ கே கிட்ஸுக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு கதையாக வந்து வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காருன்னு இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது, தெரிஞ்சிட்டு போகுது. இதெல்லாம் தாண்டி பைசன் ரொம்ப முக்கியமான ஒரு படம். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரிசு நடிகர்கள் பூரா வாய் சும்மா இருக்காதுன்னு நினைக்கிறேன் வந்து. நெப்போ கிட்ஸ் தவறாக சொல்ல, அதே நெப்போ கிட்ஸ் வந்து பாக்கியராஜுடைய மகன் சாந்தனு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காப்புல. ரொம்ப கொஞ்சம் வேதனையாகவும் இருக்கும், கொஞ்சம் சிரிப்பாகவும் இருக்குது வந்து. நான் அடுத்த ஜென்மத்தில் எஸ்கேவா பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்ன இது வந்து நீங்கள் எங்க எஸ்கேவா பிறக்கணும் அப்படின்னு கேட்டால், இல்லை என்னை வந்து சாந்தனுன்னு தனித்திறமை, என்னுடைய தனித்திறமையை பார்க்க மாட்டேன்றாங்க, பாக்கியராஜோடைய மகன் பாக்கியராஜோட மகன் அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்குறாங்கன்னு. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது வந்து. சாந்தனுக்கு எத்தனையோ பொன்னான வாய்ப்புகள்லாம் கிடைச்சது. அந்த பொன்னான வாய்ப்புகள் எல்லாம் அவர் மிஸ் பண்ணார் அப்படின்னு தான். அவர் சரியா அமையல. சுப்பிரமணியபுரம்லாம் அவர் பண்ண வேண்டிய படம். பாக்கியராஜ் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார், நான் பெரிய திரைக்கதை ஆசிரியராக இருக்கலாம், மன்னனா இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு சில இடங்கள்ல மகனுக்காக சில விஷயங்கள் வந்தால் மிஸ் பண்ணது உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு வந்து. அதுக்காக வந்து நான் அடுத்த ஜென்மத்தில் அவராக பிறக்கணும்னு அப்படி கிடையவே கிடையாது. அதை தாண்டி Tamil Cinema வில் நெப்போடிசம், நெப்போ கிட்ஸ் வந்து நிறைய இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா பைசன் படத்துடைய நேற்று அந்த ப்ரீ ஈவெண்ட் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா பயங்கர நன்றி சொல்கிற மாதிரியான விஷயமா துருவ் விக்ரம் கபடி சொல்லி கொடுத்தவங்களுக்கு நன்றி, கபடி வந்து காலவார விட்டவங்களுக்கு நன்றி, அவருக்கு நன்றி, இவருக்கு நன்றி, திருச்செந்தூரில் இருக்கிறவருக்கு நன்றி, இவருக்கு நன்றி, புறா நன்றி புராணமாக பாடியாச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு நான் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா எதுவும் லூஸ் ஸ்டாக் விடாத தம்பி, விக்ரமுடைய ஒரு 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 உத்தரவு, எதுவும் மேடையில் போயிட்டு எதையும் பேசிடாத, எதையும் எதையும் தேவையில்லாத விஷயத்தை உளறிடாத. காரணம் என்னன்னா, இப்போ இந்த வாரிசுகளுடைய மகன்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு இந்த கஷ்டம் ஒன்றுமே தெரிய தெரியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் சேதுபதியுடைய பையன் கண்டமணிக்கு ஆச்சா போச்சா அப்படின்னு அந்த படம் வந்த இதுவே தெரியல வந்து. காரணம் என்ன, விஜய் சேதுபதி பஸ் பட்ட கஷ்டம் மகன் பட வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. அதுதான் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிருது இல்லை. இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு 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 கேமரா முன்னாடி நட நிற்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா மாறுது. இப்போ துருவ விக்ரம் கூட பார்த்தீங்கன்னா இந்த இந்த ப்ரீ ஈவெண்ட்டுக்கு முன்னாடி சில சேனல்லாம் கொடுத்துருந்தாப்புல.
நான் நடித்ததுக்கு முன்னாடி நடித்த படங்கள் ரெண்டு படங்கள் அது படமே கிடையாது, இதுதான் என் முதல் படம் அப்படின்னு. அது அந்த இயக்குனரை அவமானப்படுத்துகிறாரா அந்த தயாரிப்பாளரை அவமானப்படுத்துகிறாரான்னு தெரியல. காரணம் வந்து ஆதித்யவர்மா அந்த படம் இவர் அர்ஜுன் ரெட்டி அதை அப்படியே ரீமேக் பண்ணி எடுத்தது தான். ஏற்கனவே பாலா தான் வர்மா. ஏன்னா பாலா தான் தன்னுடைய மகனை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு விக்ரம் நடித்தது ஓகே. ஏன்னா விக்ரமுடைய ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய மறுமலர்ச்சியை மிகப்பெரிய ஒரு ஒரு இட்டை கொடுத்த படம் சேது தான். சேதுக்கு பிறகு தான். ஆனால் விக்ரமே பார்த்தீங்கன்னா தந்துவிட்டேன் என்னை ஸ்ரீதர் ஒரு மா அதாவது வந்து ட்ரெண்ட் செட்டர், ஒரு ஒரு அட்டகாசமான ஒரு டைரக்டர். அவர் படத்தில் நடித்ததை எங்கேயுமே சொல்ல மாட்டேன்றாரு. பி சி ஸ்ரீராம் டைரக்ட் பண்ண மீரா படத்தை பற்றி எங்கேயுமே சொல்ல மாட்டார். சேதுவுக்கு அப்புறம் தான் சொல்லுவார். வந்து இதுதான் அவன் பையனை சொல்லியிருக்காரு துருவ் விக்ரம் வந்து. ஏன்னா வந்து வர்மா, ஆதித்ய வர்மா, மகான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மகான் வந்து ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் படம் நீங்கள் வர்மா கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பாலா கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க, நீங்கள் அர்ஜுன் ரெட்டி கொடுத்து பாலா வந்து ரீமேக்குக்கான டைரக்டரே கிடையாது. ஏன்னா அர்ஜுன் ரெட்டி படத்தை நீங்கள் தான் ரீமேக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு பொழுது அவர் எடுத்தார் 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 எடுத்தார். ஏற்கனவே விக்ரமுக்கு நண்பர் தான் அது அந்த படத்தோடைய ப்ரொடியூசர். அதுக்கப்புறம் பார்த்த பிறகு அவங்க அவங்களுக்குள்ள என்ன நடந்துன்னு தெரியல. அந்த படத்தை எப்படி எடுத்து வச்சிருந்தாரு, வெளியே வந்த விவகாரம்லாம் என்னன்னா ஒரு ட்ரிபிள் ஏ படம் மாதிரி இருந்தது, பயங்கரமான கில்மா படம் மாதிரி இருந்தது. தன்னுடைய தன்னுடைய மகன் முதல் படம் இப்படி இருக்கணுமா அப்படின்னு விக்ரம்லாம் கோவப்பட்டு அந்த படத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு அந்த படம் வந்ததா தெரியல. அதே அர்ஜுன் ரெட்டி வச்சு தான் வந்து ஆதித்யவர்மான்னு ஒரு படம் எடுத்தாங்க. அப்புறம் மகான் படத்தை அது எங்கள் அப்பா படம் அப்படின்ட்டாப்ல. அதை தாண்டி சொல்லக்கூடாது வந்து. ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ், பாலா, அப்புறமா ஆதித்ய வர்மா படத்துடைய டைரக்டர், இவங்கெல்லாம் வந்து ஒரு விதத்தில் அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நீங்கள் ரைட்டு ஓகே, பைசன் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான படம் அது. இப்போ வந்து ரஜினி கமல்லாம் கூட சில படங்களை கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக அந்த லிஸ்ட்டில் சேர்க்காதீங்க, நீங்கள் நூறு நூற்றி ஐம்பது படம் இரநூறு படம் நடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட்டில் சேர்க்காதீங்க, நான் கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கிறேன், நான் தலையை காட்டு போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. இது காரணம் வந்து இதுதான், நெப்போ கிட்ஸ் தான். அது கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்குது. அதையெல்லாம் தாண்டி இங்கே எந்த விதையாவது எதையாவது ஊர்லேருந்து, திருச்சி மாதிரி ஊர்லேருந்து, எங்கேயாவது நெல்லை மாதிரி சேலம் மாதிரியான ஊர்லேருந்து ஏதாவது ஒரு விதை Tamil Cinema வில் இருந்து அது விரட்சி மாவும். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் இந்த சிவகார்த்திகேயனை போட்டு வெளு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருந்தாங்க பொழுது. வெள்ளு வெளுன்னு வெளுத்துட்டு இருந்த காரணம் வந்து இந்த நெப்போட்டிசம் தான். அது இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு வந்து. ஆனால் அதை தாண்டி ஒருத்தர் வளர்ந்துக்கிட்டு வராங்க. அது சிவகார்த்திகேயன் மேலே ஆயிரம் குற்றச்சாட்டு வைங்க வந்து, அதுக்கு ஆதாரம் எங்கே இருக்குது வந்து, அதை நியாயப்படுத்த விரும்பல. சரி, பாதிக்கப்பட்ட அந்த நீங்கள் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, சரி சம்மந்தப்பட்ட அந்த லேடி வந்து பேசட்டும், இது வரைக்கும் பேசல இல்லை, சரி என்ன ஆதாரம் இருக்கு சொல்லுங்க. திரும்பவும் காரணம் என்னன்னா இந்த ஆள் இப்படி ஒரு வளர்ச்சி வளர்ந்துட்டானே, கப கப கபன்னு வளர்ந்துட்டானே அப்படின்ற ஒரு காண்டு கோபம் தான். ஓகே, என்னதான் நீங்க நெப்போ கிட்ஸ், என்னதான் நீங்க வாரிசு, என்னவா இருந்தாலும் சரி, Tamil Cinema அதுக்கு தேவைன்னா தான் எடுத்துக்கணும், இல்லைன்னா தூக்கி வெளியே போட்டுரும். பைசன் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்து டீசல் படம் வருது. டீசல் வந்து ஹரிஷ் கல்யாண் நடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா அந்த படம் அப்படி இருக்கா இருக்குது. அவங்க அப்பா கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ கம்பெனிலாம் வச்சு நடத்தின ஒரு ஒரு கல்யாண் வந்திருக்காரு. அவரும் Tamil Cinema வில் எப்படி போராடிக்கிட்டு இருக்காரு ஒரு இடத்த பிடிக்கணும்னு. அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான ஒரு விஷயம் ஜனநாயகனை பற்றியான ஒரு தான். ஜனநாயகன் படம் இன்னும் பிஸ்னஸ் ஆகலை, தமிழ்நாடு தேட்டர்கள் இன்னும் யாரும் விலை கொடுத்து வாங்கலை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல், யாரும் வாங்குறதுக்கு பயப்படுறாங்கன்னு வருது. என்ன இதில் போய் என்ன பயம் இருக்குது அப்படின்னு. இந்த விஜய்க்கு எதிரான விஷயங்கள், விஜய்க்கு எதிரான அரசியல் கருத்துக்கள் அப்படின்பொழுது டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்க இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏதோ தேட்டர் முன்னாடி கலாட்டா நடக்குமா? அதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் ஒரு காலங்க வந்து இந்த மீடியா, சோசியல் மீடியா, யூடியூப் சேனல்கள் இதெல்லாம் இல்லாத காலத்தில் ரைட் உங்களுக்கு வந்து அப்பயே பத்திரிகை செய்தியாக வந்தோன்னா அதை இருட்டடி பண்ணிடுவாங்க வந்து. இப்போ அப்படிலாம் கிடையாது வந்து. நீங்கள் ஒரு தேட்டருக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கேமரா, ஆயிரம் கேமரானா ஆயிரம் செல்ஃபோனு, இல்லைன்னா லட்சம் செல்ஃபோன் நிற்கிது வந்து, அவெல்லாம் பிடிச்சி போட்டுருவாங்க. இதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் நம்ம விசாரிச்ச போது என்னன்னா, ஜனநாயகன் படத்துக்கு அந்த ப்ரொடியூசர் தரப்பு தமிழ்நாடு தேட்டர்கள் கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபாய் அந்த படத்துக்காக வந்து ஒரு விலை சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய விலை கொடுத்து வாங்க முடியுமா? அவ்வளோ பெரிய விலை கொடுத்து வாங்க அதை வந்து வசூலாக மாறுமான்ட்டு பல பேர் தயாராங்க. இந்த தமிழ்நாடு தேட்டர்களை பிரித்து பிரித்து விற்கலாமா அப்படின்னு கூட யோசனை பண்ணி பார்க்குறாங்க. இது கட்டுப்படி ஆகாத ராஜா அப்படின்னு. ஏங்க விஜயோட கடைசி படம் அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு, பயங்கரமாக பல பல பேர் பார்த்தீங்கன்னா துபாய், ஸ்ரீலங்காவெல்லாம் போய் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ படம் பார்க்கலாம் அப்படின்னு ரேஞ்சுக்கு இப்பயே தயாராகிட்டாங்க. அப்படின்பொழுது இது எச் வினோத்தோடைய படம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மாஸ் எலிமெண்ட் எதுவும் இருக்காது, வந்து பஞ்ச் டைலாக் இருக்காது. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்களை அரசியல் பேசக்கூடிய படமாக, அது சமூக அரசியல் பேசக்கூடிய ஒரு படமாக எச் வினோத் படமாக இருந்ததுன்னா எப்படி வேணாலும் மாறும். மதில் மேல் போன மாதிரி வந்து இப்படியும் வரலாம் அப்படியும் வரலாம் அப்படின்னால வந்து இதுக்கு இந்த ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்ற பொழுது இந்த நேரத்தில் விஜயே வந்து லலித், ஏற்கனவே மாஸ்டர் படம் பண்ணவர் அவர், லலித்தை கூப்பிட்டு நீங்கள் பண்ணுங்க, மற்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், தைரியமாக நீங்கள் எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னது. ஏன்னா மாஸ்டர் படத்துக்கும் அப்படிதான் கோவிட் முடிஞ்சு தியேட்டரை ஓப்பன் பண்ணுறாங்க, ஒரு சீட்டு விட்டு ஒரு சீட்டு தள்ளி உட்காரணும் அப்படின்பொழுது யாருமே தியேட்டருக்குள்ளே வரமாட்டாங்க. ஏன்னா உலகமே வந்து பயத்துல இருந்து இப்பதான் மீண்டு கொஞ்சம் கொஞ்சமா வருது. இதுக்குள்ள எங்கேயா தியேட்டருக்குள்ள வந்து உட்காருது, அது ஒரு சீட்டு ஒரு சீட்டு ஒரு தள்ளி வச்சு ஒவ்வொரு சீட்டுக்கும் சானிடேஷன் வைக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி ஒன்று பயத்துல இருக்கும்போது நாங்கள் மாஸ்டர் படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றோம் அப்படின்போது நிறைய பேர் இண்டஸ்ட்ரியில லலித்துக்கு என்ன ஆச்சு, விஜய்க்கு என்ன ஆச்சுன்னு. ஆனால் அந்த படம் தாங்க வந்து Tamil Cinema வோட கேட்டே திறந்து வச்சு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த ஒரு சீட்டு ஒரு சீட்டு தள்ளி வைக்கிறதெல்லாம் அப்புறம் மாறி போயிடுச்சு வந்து அந்த படம் மெகா ஹிட்டு. இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுல அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுல லலித் கொஞ்சம் கரெக்டான ஆள், நீங்கள் பண்ணுங்கன்னு. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, லலித் இந்த படத்தை எடுக்கிற தேட்டர்கள் எடுத்திருக்காரு, இன்னும் தகவல் முழுமையாக வரல. அதை தாண்டி விஜயோடைய நிழலாக விஜயோடைய எல்லா சொத்துக்களையும் கவனித்து கொண்டு இருக்கிற நபராக இருக்கக்கூடிய பேசப்படக்கூடிய ஜெகதீஷுக்கும் லலித்துக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு போச்சு. ரெண்டு பேரும் அப்படியே இளையம் புண்ணியமாக இருக்காங்க. இப்போ ஜனநாயகனுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. கண்டிப்பாக படம் வந்துடும். வந்து ஒரு வேளை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? Right, okay. இதுக்கு பயப்படுறதுக்கான காரணம் என்னன்னா, படம் வந்து ஏதாவது கருத்து சொல்லி அது ஒரு ஷோலேயே தெரிஞ்ச போகிறது அப்படின்றதுக்காக தான். ரைட்டு, ஜனநாயகன் படம் வரட்டும். விஜயோடைய சுப்ரீம் கோர்ட் அரசியல் சம்பந்தமான அந்த கரூர் சம்பந்தமான சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வரப்போகுது. அது சம்பந்தமான வீடியோ அடுத்த இதுவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.